I P L கோப்பையை பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி கைப்பற்றிய நிலையில் பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற வெற்றி கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இரவு வரை ஆர்சிபி ரசிகர்கள் நகரம் முழுக்க கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். விடிய விடிய கொண்டாடி தீர்த்தனர். இதனால் போலீசார் இரவு முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதிகாலை ஐந்து மணிக்கு தான் காவல்துறையினர் வீடுகளுக்கு சென்றனர். ஆனால் மீண்டும் காலை ஒன்பது மணிக்கே பணிக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் போலீசாருக்கு ஏற்பட்டது. பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் வெற்றி கொண்டாட்டம் நடைபெற்ற நிலையில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒரே நேரத்தில் சின்னசாமி ஸ்டேடியத்தை நோக்கி குவிந்ததால் இந்த மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பலரும் பாஸ் இல்லாமல் ஸ்டேடியத்துக்குள் நுழைய முயன்றதால் இந்த எதிர்பாராத சம்பவம் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. கூட்ட நெரிசலில் பலர் மிதிபட்டு விழுந்தனர். அவசர சேவை ஆம்புலன்ஸ்கள் கூட உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு மோசமான நிர்வாகம் இருந்ததாக புகார் எழுந்துள்ளது. உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளன. காயம்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோர் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே இருக்கின்றது. அவர்களும் மோசமான நிலையில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் விஜயேந்திரா கர்நாடக அரசின் மெத்தனமான நடவடிக்கையால் இந்த பேரழிவு ஏற்பட்டுள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். ஆர்சிபி வெற்றியின் கிரெடிட்டை எடுக்க கர்நாடக Congress அரசு போட்டி போட்டு செயல்பட்டதால் தான் இப்படி நடந்துள்ளது. எனவே அரசு மற்றும் நிர்வாகத்தின் செயல்பாடுகள் குறித்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். உளவுத்துறை தகவலையும் போலீசாரின் ஓய்வில்லா பணியையும் அரசு உரிய முறையில் கவனிக்க தவறியதே இந்த துயர சம்பவத்திற்கு காரணம் என பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. சம்பவம் தொடர்பாக விரைவில் நீதிபதி தலைமையில் நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்பது பலரின் கோரிக்கையாக உள்ளது. Congress கட்சியின் கைகளில் ரத்தம் படிந்துள்ளதாக விமர்சித்துள்ள பாஜக, கர்நாடக முதல்வரும் துணை முதலமைச்சரும் கிரிக்கெட் வீரர்களுடன் ரீல்ஸ் எடுப்பதிலேயே ஆர்வமாக இருந்ததாக குற்றம் சாட்டியுள்ளனர். துணை முதலமைச்சர் DK Shivakumar ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆனாலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. நடந்த சம்பவத்துக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். சற்று முன்னர் செய்தியாளர்களை சந்தித்த கர்நாடக முதலமைச்சர் Siddaramaiah உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு தன்னுடைய இரங்கலை தெரிவித்ததோடு அரசு சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்.